வணக்கம் நேயர்களே, என்னுடைய சரா தமிழ்நுட்பம் யூடியூப் சேனலுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். எனது சேனலில் இதற்கு முன்பாக இரண்டு காணொலிகள் பதிவேற்றம் செய்திருந்தேன். பகுதி ஒன்று, பகுதி இரண்டு என்று நில அளவைத்துறை பற்றிய இரண்டு காணொலிகளுக்கு நேயர்கள் வந்து ஆதரவு நன்றாக கொடுத்துள்ளீர்கள். அதைத் தொடர்ந்து இப்போது பதிவேற்றம் செய்துள்ள இந்த காணொலிக்கும் ஆதரவு தருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். எனது காணொலியை பிடித்திருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நம்ம சேனலில் நம்ம அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்கிற வகையில் தான் இருக்கும். அதுக்காக தான் இந்த நான் சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு பகுதி ஒன்று, பகுதி ரெண்டுங்கிற இந்த ரெண்டு காணொலியும் எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து புதுசாக எனக்கு கிடச்சிருக்காங்க. அதுக்காக நான் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண ரெண்டு காணொலியிலையும் நான் சொல்லாத சில விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு இந்த காணொலி வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த காணொலியில் நிறையா டீட்டெயில்ஸ் நான் சொல்ல போகிறேன். இது வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காகவும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம், ஒரு ஜென்ரல் நாலேஜுக்காகவும் நம்ம வந்து இது நம்ம இதில் சொல்லிக் கொடுக்கலாம். அந்தளவுக்கு அதில் விஷயங்கள் உள்ளே இருக்குது. என்னோடய இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு தருணங்களை வந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு உதவியாக தான் இருக்கும். அதுக்காக தான் இந்த காணொலி வந்து நான் பதிவேற்றம் பண்ணுறேன். இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த ஹோம் பேஜ் இருக்கு இல்லைங்களா, இந்த commissionerate commissionerate of survey and settlement government of Tamil Nadu, இந்த ஹோம் பேஜ் பார்த்திங்கன்னா இப்போ இங்கிலீஷில் இருக்குது. இதை வந்து எப்படி தமிழில் பார்க்கலான்னு ஒரு சின்னதாக சொல்கிறேன் பாருங்க. அப்படின்னு இந்த இடத்துல வச்சுட்டு ரைட் கிளிக் கொடுத்துக்கோங்க. ரைட் கிளிக் கொடுத்தீங்கன்னா இப்போ இந்த பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். இப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கீழே டிரான்ஸ்லேட் டு TAMIL இருக்குது பார்த்தீங்களா. இது கொடுத்தீங்கன்னா பார்த்தீங்களா தமிழுக்கு மாறிடுச்சு. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஆங்கிலத்தில் பார்த்துருப்பீங்க, இப்போ தமிழுக்கு மாறிடுச்சு பாருங்க. விண்ணப்ப நிலை, தொடர்பு அறிக்கை, ஏ பதிவுன்னு கொடுத்துருக்கு. இதை எப்படி மறுபடியும் ஆங்கிலத்துக்கு மாற்றலான்னா திரும்ப அந்த இடத்துல வந்து இப்படி நிற்கும். இப்படி ஆங்கிலம் கொடுத்துட்டிங்கன்னா ஆங்கிலத்துக்கு மாறிடும். பார்த்தீங்களா, ஆங்கிலத்துக்கு மாறிடுச்சா. அதையே ரைட் கிளிக் கொடுத்தோம்னா பேக் ஃபார்வர்ட் ரீலோடு இருக்குது. சேவ் எஸ், இந்த பக்கத்தை வந்து எப்படி நம்ம வந்து சேவ் பண்ணுறதுன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த சேவ் எஸ்ன்னு கொடுத்துட்டோம்னா பாருங்கள், இந்த மாதிரி இந்த பேஜ் வந்து இப்படி நிற்கும். நம்ம கம்ப்யூட்டர்லேயோ இல்லை மொபைல் ஃபோன்லேயோ நம்ம சேவ் பண்ணிக்கலாம். வெப் பேஜ் கம்ப்ளீட்னு காட்டும். நம்ம சேவ் கொடுத்துட்டோம்னா நம்ம கம்ப்யூட்டரில் வந்து இது சேவ் ஆகிக்கும் இந்த பேஜ். அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரைட் கிளிக் கொடுத்தீங்கன்னா ரைட் கிளிக் கொடுத்தா முன்னாடி வருதுங்களா? இப்போ வந்து பிரிண்ட்டு கொடுத்தாலும் இந்த பேஜ் நம்ம பிரிண்ட் கொடுத்துக்கலாம். பாருங்கள், create Q R code for this page அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா? இந்த பேஜ் வந்து இந்த வெப்சைட் வந்து நம்ம வந்து கியூஆர் கோடாகவும் மாற்றிக்கலாம். பாருங்கள் எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, கியூஆர் கோட் ஓப்பன் ஆகிடுச்சு. கியூஆர் கோடில் பார்த்தீங்களா, H T T P S T N land survey dot T N dot government dot in index P H P ஹோம்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து இதை நான் உங்களுக்கு மொபைலில் நான் ஸ்கேன் பண்ணி காட்டுறேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நான் மொபைல் ஃபோனில் வந்து ஸ்கேன் பண்ணி காட்டுறேன். உங்கள் முன்னாடி நான் ஸ்கேன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸ்கேன் ஆகிட்டு இருக்குங்களா? ம், ஸ்கேன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ஸ்கேன் ஆனோடனே அது பாருங்கள், நமக்கு ஓப்பன், ஷேர், காப்பின்னு காட்டும். இப்போ வந்து இந்த ஃபைல் நான் டச் பண்ணுறேன். பாருங்கள், என்னோடய மொபைல் ஃபோனில் நான் டச் பண்ணிட்டேன். அது நேராக கூகுளில் போய் தேடுது. பார்த்தீங்களா, மொபைல் ஃபோனில் கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ண உடனே நமக்கு அந்த வெப்சைட் வந்து மொபைல் ஃபோனில் வந்துருச்சு. இப்போ மொபைல் ஃபோன்லேயும் நம்ம இப்படி பார்த்துக்கலாம். இதை வந்து நாம் காப்பி பண்ணிக்கலாம். பாருங்கள், காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணி நம்ம கம்ப்யூட்டரில் போட்டுக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். பாருங்கள், டவுன்லோட் பண்ணுறேன். இந்த கியூஆர் கோட் டவுன்லோட் பண்ணுறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டோடைய இந்த கியூஆர் கோடு வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். பாருங்கள், டவுன்லோட் பண்ணுறேன். பாருங்கள், டவுன்லோட் ஆகிடுச்சு. டவுன்லோட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? கியூஆர் கோட் டவுன்லோட் ஆகிடுச்சு. இதை நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். என்னோடய கம்ப்யூட்டருக்குள்ளே ஃபோல்டருக்குள்ளே போய் என்னோடய கம்ப்யூட்டரில் வந்து இப்போ அது ஓப்பன் ஆக போகுது பாருங்கள். பார்த்தீங்களா, இப்படி வந்து இமேஜாக வந்து நிற்கும். நம்ம கம்ப்யூட்டர் வந்து சேவ் ஆகிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திரும்ப ரைட் கிளிக் கொடுத்தீங்கன்னா இப்படி ஓப்பன் ஆகும். View page source, opening reading mode. இந்த புதுசாக ரீடிங் மோடுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். நம்ம வந்து இந்த ரீடிங் மோடில் நம்ம இதை பார்த்துக்கலாம். இதுலேயும் லெட்டர்ஸ் வந்து சிறுசு பண்ணுறதுக்கும் பெருசு பண்ணுறதுக்கும் கொடுத்துருக்காங்க. இது இன்னும் நமக்கு இன்னும் ஃபுல்லாக ஒர்க் ஆகலை.
ரைட் கிளிக் கொடுத்தோம்னா சென்ட் டு your device அப்படின்னு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? இது வந்து send to a to send this tab to another device, sign in to Chrome on both device. So ரெண்டு டிவைஸில் வந்து நம்ம ஒரு மொபைல் ஃபோன்லேயோ இல்லை வந்து லேப்டாப்லேயோ இல்லை டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர்லேயோ நம்ம வந்து நம்ம வந்து இதை இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் பேஜில் இப்படி இருக்குது பார்த்தீங்களா, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு. இந்த டி இந்த வெப்சைட் மூலமாக நம்ம கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டுடைய மற்ற DEPARTMENT டுக்கு நம்ம ரொம்ப ஈஸியாக போயிடலாம். நமக்கு வந்து பயப்படாமல் வந்து நம்ம இதில் போகலாம். ஏன்னா வந்து நம்ம கம்ப்யூட்டர் அடிக்கும்போது சில நேரத்தில் வந்து தப்பான அட்ரஸ் கொடுத்துட்டோம் வேறு எங்கேயாவது போய் நின்றும். அப்போ பாருங்கள், சிம்பிளாக பாருங்கள் வந்துருச்சு பார்த்தீங்களா? நம்ம தமிழ்நாடு அரசுடைய அனைத்து துறைகளுடைய வெப்சைட் அட்ரஸுகளும் அதோட லிங்க்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை பற்றின விரிவான காணொலி வந்து நம்ம அடுத்தடுத்த பதிவேற்றம் பண்ணுற காணொலியில் நம்ம பார்க்கலாம். இப்போ நாம் வந்து சம்மந்தப்பட்ட DEPARTMENT டுக்கு போகலாம். ஸோ இங்கே கொடுத்தா நம்ம தமிழ்நாடு அரசுடைய வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டோம். இது பார்த்திங்கன்னா ஹூஸ் கூ. இது பார்த்திங்கன்னா இந்த துறையோடைய அமைச்சரும் ஐஎஸ்எஸ் ஆஃபீஸரோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா லெட்டர்ஸ் பெருசு பண்ணுறதுக்கு ஏன்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா? கொஞ்சம் சரியாக கண் பார்வை வந்து மங்கலாக தெரிகிறவங்க, எழுத்துக்கு சரியாக தெரியாதவங்களாம் வந்து இதை வந்து நம்ம இப்படி கிளிக் பண்ணிக்கலாம். நார்மல் சைஸு, இது மினிமல் சைஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் இல்லைங்களா, மாவட்டம். மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டங்கள் தமிழுக்கு மாற்றிட்டேன். இதில் போனோம்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டங்களுடைய பெயர்களையும் நம்ம பார்த்துடலாம். நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஈஸியாக இதில் சொல்லிக் கொடுக்கலாம். எவ்வளோ மாவட்டங்கள் இருக்குது, என்னென்ன மாவட்டங்கள் இருக்குங்கிறது வந்து இதில் தெளிவாக இருக்கும். மாவட்டங்களை பெயரை பார்த்துடலாம். தாலுக்காசு முந்நூற்றி பதிமூணு தாலுக்காசு தாலுக்காசு இருக்குது. இதை கிளிக் பண்ணோம்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் என்னென்ன தாலுக்காக இருக்குதுன்னு சொல்லி இதில் வருது பாருங்கள். இப்படி எல்லா மாவட்டங்களுக்கும் நம்ம தாலுக்காவில் பார்த்துடலாம். திரும்ப ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்துட்டோம்னா கார்பரேஷன்ஸ் இருக்குது.
மாநகராட்சிக்கு மொத்தம் பதினாலு மாநகராட்சி இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் என்னென்ன மாநகராட்சின்னு இருக்குது. அடுத்தது டவுன்ஸு, நகரம், நூற்றி இருபத்தி நாலு நகரம் இருக்குது பாருங்கள். நகராட்சிகள் கடலூர் மாவட்டம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், இப்படி நகராட்சிகள் இருக்குது. நூற்றி இருபத்தி நாலு நகராட்சிக்கு பற்றின விவரங்கள் இருக்குது. டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்களாம் இது வந்து பயன்படுத்திக்கலாம். பாருங்கள் வில்லேஜஸ்ஸு. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பதினாறாயிரத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தோரு கிராமங்கள் இருக்குது. அதாவது பஞ்சாயத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இப்படி இருக்குது. இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு உங்களுக்கு என்ன காட்டுறேன்னா, இங்கே எம்டியாக தான் இருக்கும். நாம தான் இங்கே வந்து என்ன பண்ணணும்னாக்கா டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், அரியலூர் மாவட்டத்தை செலக்ட் பண்ணுறேன். அதில் வந்து ஒரு தாலுக்காவை நான் செலக்ட் பண்ணுறேன். அரியலூருங்கிற தாலுக்கா, செந்துறை செந்துறை தாலுக்கா செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் சப்மிட் கொடுக்குறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, அரியலூர் மாவட்டத்தில் செந்துறைங்கிற தாலுக்காவில் என்னென்ன வில்லேஜ் இருக்குன்னு சொல்லி வரிசையாக காட்டுது பாருங்கள். ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்களாகட்டும் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களா வந்து இந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்படி ஒரே பேஜில் வந்து எத்தனை டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக்கு. நம்ம அப்ளிகேஷன் போட்டு நம்ம அப்ளிகேஷன் வந்து சரியாக ஒர்க் ஆகலை, நம்மளுக்கு ப்ராசஸிங் ஆகலை அப்படின்னாக்கா நம்ம எப்படி நம்மளோட பிரச்சனையை நம்ம வந்து கம்ப்ளைண்ட்டாக கொடுக்கணுன்னாக்கா இந்த இடத்துல ஃபீட்பேக் இருக்குது பாருங்கள். ஃபீட்பேக்கில் வந்து நம்ம பெயரும் நம்மளுடைய இமெயில் முகவரியும் மொபைல் நம்பரும் கொடுத்தோம்னா அப்புறம் நம்மளுடைய என்ன ப்ராப்ளமோ அதை வந்து நமக்கு மெசேஜாக நம்ம வந்து கொடுத்தோம்னாக்கா பாருங்கள், நேம், இமெயில், மொபைல், மெசேஜ், அதாவது தகவல் கொடுத்துட்டு நம்ம சப்மிட் இந்த கேப்சாவை இங்கே என்டர் பண்ணிவிட்டு இந்த கேப் கேப்சாவை இங்கே என்டர் பண்ணிவிட்டு நம்ம சப்மிட் கொடுத்தோம்னாக்கா நம்ம கோரிக்கை வந்து அவங்களுக்கு போயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா கான்டாக்டர்ஸ், யாரை தொடர்பு கொள்வதுங்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா. Contact details, directorate Chennai. நம்ம மனு வந்து பரிசீலிக்காமல் இருந்தாங்கனாக்கா நாம் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற அதிகாரி யார் யாருன்னு இதில் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து அதை தெரிஞ்சு நம்ம கால் பண்ணி நம்ம கேட்டுக்கலாம். பாருங்கள், சென்னை ரீஜியன், திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் தலைமை நிலைய அதிகாரியை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஃபோன் நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த விவரங்களும் நம்ம இதில் இருந்து எடுத்துக்கலாம். கேலரி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு விஷயங்களை நிறைய கொடுத்துருக்காங்க. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த லேண்ட் அண்ட் it's definition அப்படிங்கிறது என்னன்னாக்கா இந்த நிலம் சம்மந்தப்பட்டது குறித்த விவரங்களை வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. நிலம் என்ன, அதோட டெஃபினேஷன் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது நம்ம தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நிலம் மற்றும் அதன் வரையறை இது கொடுத்துருக்காங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹிஸ்டோரி ஆஃப் சர்வே, சர்வேவோட வரலாறு, Cadastral survey in southern India. பாருங்கள், டிரான்ஸ்லேட் பண்ணி காட்டுறேன். தென்னிந்தியாவின் காடஸ்ட்ரால் சர்வே, கரிகால சோழமன்னன் கரிகாலனை கட்டு கல்லணை கட்டினது பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அறிவியல் அணுகுமுறை, சாலிட் ஃபவுண்டேஷன் சர் வில்லியம் லாம்டனுங்கிறத வந்து இது பேசிக்காக எல்லாமே கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காரு. இது எப்படி நம்ம சர்வே பண்ணணும் அப்படிங்கிறது பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேயே ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறில் வந்து எப்போ ஆரம்பிச்சாங்க, இந்த சர்வேங்கிறது வந்து எப்போ ஆரம்பிச்சாங்கிறது தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த LAND SURVEY பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து எப்போ ஆரம்பிச்சது, எந்த வருஷம் ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறத வந்து நாம் இதில் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து method of survey, method of survey அப்படிங்கிறது என்னங்கிறது கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் காசரா மெத்தடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த நிலத்தை பற்றி விவரங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க. இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பண்ணணுங்கிறத தெளிவாக வெள்ளைக்காரங்க வந்து நம்ம நாட்டாண்ட வெள்ளைக்காரங்க வந்து தெளிவாக பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதைத்தான் நம்ம இன்றைக்கி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், triangle from eighteen sixty six to eighteen eighty seven சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? இந்த வருஷங்களை வந்து இப்படி இந்த மாதிரியான மேப்பை வந்து அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா? எஃப்எம்பி எஃப்எம்பி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறு டு எட்நூற்றி எண்பத்தேழில் இதை பண்ணியிருக்காங்க. இதை பற்றின தமிழையும் நம்ம பார்த்துடலாம். காசரா முறை, முக்கோண முறையில் பண்ணது, எளிய முக்கோண அமைப்பு, பிளாக் சிஸ்டம். பாருங்கள், பிளாக் சிஸ்டம், புங்கனூர் சர்வே அமைப்பு அப்படிங்கிறதும் இதை எப்படி பண்ணுறதுன்னு பாருங்க கொடுத்துருக்காங்க. நத்தம் சர்வே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு நத்தம் சர்வே எப்படி எடுக்கணுங்கிறத கொடுத்துருக்காங்க. இது வெப்சைட்டுக்குள்ளே வந்து நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க முழுசாக. இது வந்து டிப்ளமோ படிக்கிற, சிவில் இன்ஜினியரிங் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் LAND SURVEY பற்றி இந்த விவரங்கள்லாம் வந்து நம்ம பார்க்குறது. அடுத்தது பார்த்திங்கன்னா கேலரியிலேயே மெத்தட் ஆஃப் கார்டோகிராஃபி பாருங்கள், எந்தெந்த வகையிலலாம் வந்து சர்வே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிங்கிற விவரத்தை கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸாக இருக்குது. இந்த வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோ என்றைக்கும் வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். அதுக்காக வந்து நேயர்கள் கோச்சிக்கூடாது. ஒரு நல்ல பர்பஸ்க்காக தான் இதை நான் போட்டுட்ருக்கேன். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறில் பார்த்தீங்களா மெட்ரேஸ் சர்வேயால் தயாரிக்கப்பட்ட வின்டேஜ் வரைபடம் பார்த்தீங்களா. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறுலேயே வந்து இப்படி ஒரு வரைபடத்தை உருவாக்கியிருக்காங்க. உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் தாங்க இது. பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டுலேருந்து எட்நூற்றி அறுபத்தஞ்சு வரையிலான கணக்கெடுப்பு பல்வேறு முறையில் வந்து காட்டுதுன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த ஒரு வெப்சைட்டு எவ்வளோ டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு கொடுக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃப்ஸ், புகைப்படங்கள். அது இந்த துறையை அவங்களோட டிபார்ட்மெண்ட்ஸ் பற்றின கேலரிஸு, அது நமக்கு வேண்டாம். சென்ட்ரல் சர்வே ஆஃபீஸு, இந்த ஆஃபீஸோடைய முகப்பு பக்கங்க பாருங்கள். அதோட அட்ரஸ்ஸு, முகவரி, முகவரியில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா institute institute of remote sensing, ஆய்வு பயிற்சி மற்றும் ஆராய்ச்சிக்கான மையம். இது ரொம்ப ஒரு பெரிய ப்ராசஸ் தான். இது நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாம் வந்து இது வேறு ஒரு காணொலியில் பார்ப்போம். இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். கவர்மெண்ட் ஆர்டர்ஸு, சர்க்குலர்ஸு, சுற்றறிக்கை கொடுப்பாங்க. ஒவ்வொரு துறைக்கு சுற்றறிக்கை கொடுப்பாங்க. பாருங்கள், ஆர்டிஐ கொடுத்துருக்காங்க. ஆர்டிஐ ஆக்ட் வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் ஃபைலாக கொடுத்துருக்காங்க. இந்த துறையை பற்றின ஆர்டிஐ ஃபைல் வந்து எப்படி பண்ணணுங்கிறத பற்றின, யாருக்கு எப்படி பண்ணணுங்கிற டீட்டெயில்ஸில் அதில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆக்ட் பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க வந்து இந்த பேஜ் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் டவுன்லோட் பண்ணுறதை காட்டுறேன். லோடிங் ஆகிட்டுருக்கு பாருங்கள். நான் இங்கே டவுன்லோட் பண்ணுறேன். இங்கே இருக்குது பாருங்கள், டவுன்லோட் ஆகிடுச்சு. பாருங்கள், எனக்கு கம்ப்யூட்டரில் டவுன்லோட் ஆகிடுச்சு இந்த பேஜு. சேவ் கொடுக்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ அத்தாரிட்டிஸ் யாருன்னு கொடுத்துருக்காங்க. இந்த துறையோட அத்தாரிட்டிஸு நம்ம கோரிக்கை வந்து நிறைவேறாத பட்சத்தில் நம்ம நமக்கு வேணுங்கிற தகவல் வந்து ஆர்டிஐ சட்டத்தில் வந்து விண்ணப்பம் போட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது யாருக்கு எங்கே எப்போ எப்படி அப்ளை அப்ளை பண்ணுங்கிற விவரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாரியுடைய பெயரும் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்தது பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மதுரை ரீஜனுக்கு மதுரைக்கு யாருன்னு கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர்னு இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த அதிகாரி யார் யார் அப்படிங்கிறத நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கோயம்புத்தூர் ரீஜனுக்கு. ஸோ எந்த DEPARTMENT டில் யாரை கான்டாக்ட் பண்ணணுங்கிறத அவங்களோட இமெயில் ஐடியோட மொபைல் நம்பரோட கொடுத்துருக்காங்க. நம்ம வேணும்னா நம்ம இந்த பேஜையும் கூட நம்ம வந்து இப்போ ரைட் கிளிக் கொடுத்தோம்னா இந்த பேஜ் நம்ம சேவ் ஏஸ் ஆகிடும் பாருங்கள். சேவ் ஏஸ் கொடுத்தாக்கா சேவ் ஏஸ் ஆகிடும் பாருங்கள். இந்த இடத்துல சேவ் கொடுத்துக்கலாம், நம்ம கம்ப்யூட்டர் சேவ் பண்ணிக்கலாம். அது மொபைல் ஃபோன்லேயும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த பேஜ் வந்து நம்ம பிரிண்ட்டும் போட்டுக்கலாங்க பாருங்கள். இதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இப்போ ரைட் கிளிக் கொடுத்தோம்னா பிரிண்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த பேஜ் நம்ம வந்து நம்ம பிரிண்ட்டும் கொடுத்து கொடுத்துக்கலாம் பாருங்கள். பிரிண்ட்டு கொடுத்தோம்னா பார்த்தீங்களா பிரிண்ட் பேஜ் வந்துருச்சு. ஸோ நமக்கு வேணுங்கிற லேண்ட்ஸ்கேப்லேயோ இல்லைனாக்கா போர்ட்ரேட்லேயோ வந்து நம்ம பிரிண்டர் வச்சுருக்கோம், நம்ம பிரிண்ட்டு கொடுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்கு சென்னையில் இருக்குது. லைசன்ஸ்டு சர்வேயர்ஸ் பார்த்துக்கோங்க. TAMIL Nadu டில் இந்த DEPARTMENT டில் ட்ரைனிங் எடுத்த லைசன்ஸ்டு லேண்டு சர்வேயர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. இப்போ நமக்கு அவங்க யார் எந்த மாவட்டங்கிறது தெரிஞ்சுக்காது தெரிஞ்சுக்க முடியாது. அப்படி இருக்க பட்சத்தில் நாம் அவங்க பேரை மட்டும் பாருங்கள், என்ட்ரிஸ் பத்து இருக்குது, ஐம்பது பேர் இருபத்தஞ்சி பேராக போட்டுக்கலாம், ஐம்பது பேராக போட்டுக்கலாம், நூறு பேராக போட்டுக்கலாம். வெறும் பத்து பேர்த்துக்கு கூட்டு போட்டிங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு பேஜ் பார்க்கணும். அதுவே வந்து நூறு நூறு பேஜ் நூறு பேருன்னு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா வெறும் பதிமூணு பேஜ்லேயே முடிஞ்சிடும். இப்போ நமக்கு இது ரொம்ப சிரமமாக இருக்குது, அப்படி என்னடா பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னாக்கா பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு அந்த அதிகாரியோட பேரை மட்டும் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா போதும். உதாரணத்துக்கு நான் ராஜான்னு கொடுக்குறேன்.
பார்த்தீங்களா, ராஜாங்கிற பேரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் வேற ஒரு பேர் கொடுக்குறேன், சிவகுமார்னு கொடுக்குறேன் பாருங்கள், சிவான்னு கொடுக்குறேன். இல்லை வேற ஒரு பேர் கொடுக்குறேன், மோகன் கொடுக்குறேன் பாருங்கள், மோகன் கொடுத்துட்டேன் பாருங்கள். மோகன கிருஷ்ணா, மோகன், மோகன்ராம், இப்படி வந்து இந்த பேரில் காமிச்சிடும் நம்மளுக்கு. இப்படி நமக்கு எந்த பேர் வேணுமோ அந்த பேரை வந்து நம்ம இங்கே என்ட்ரி கொடுத்துட்டோம்னா நமக்கு அந்த விவரங்கள் நமக்கு கிடச்சிரும். இ சர்வீஸு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது முழுக்க முழுக்க கட்டண முறை தான். வில்லேஜ் மேப்ஸ் ஆகட்டும், பிளாக் மேப்ஸ் ஆகட்டும், இது வந்து முழுக்க முழுக்க கட்டண முறை தான். பாருங்கள், இது ஏற்கனவே நான் ஒரு இதுக்கு முன்னாடி காணொலியில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ஸு, இதோட இந்த டிபார்ட்மெண்ட்டோடைய பாலிசி இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்டர் DEPARTMENT சர்வீஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது உள்ளே போயிட்டோம்னாக்கா இது வந்து அண்டர் டெவலப்மெண்ட்டில் இருக்குது. இது அப்டேட் பண்ணி நமக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆர்கனைசேஷன், இந்த டிபார்ட்மெண்ட்டோடைய ஆர்கனைசேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மத்திய அரசாங்கம் மட்டும் மாநில அரசாங்கம் மட்டும் அந்த எல்லா துறையோடைய லிங்கிங்கை கீழே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எங்கேயுமே தேட வேண்டியதே இல்லை. பாருங்கள், இந்தியா கவர்மெண்ட்டு மத்திய அரசாங்கத்தோடைய வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். லோட் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாட் செக்யூர்னு வருது. இந்த மாதிரி not secure வந்தால் நம்ம அந்த பேஜுக்குள்ளே போகக்கூடாது, நம்ம வெளியே வந்துடுவோம். இந்த இடத்துலையும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய லிங்க் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, ஏற்கனவே ஃப்ரண்ட் பேஜில் ஒரு இடத்துல பார்த்தோம், கீழேயும் கொடுத்துருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எனி டைம் எனிவேர் இருக்கு இல்லைங்களா, இதில் போவோம். இதுலேயும் நிறையா அப்டேட்ஸ் இப்போ புதுசாக கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா புலப்பட விவரங்களை வந்து ஏற்கனவே நம்ம இது பற்றின காணொலியை வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். இதில் வந்து இன்னும் சில விஷயங்கள் இருக்குதுல்ல பாருங்கள். உதாரணத்துக்கு நான் அரியலூர் மாவட்டத்தை ஒன்று கொடுக்குறேன், வட்டம் ஒன்று கொடுக்குறேன், ஆண்டிமடம் ஒன்று கொடுக்குறேன், கிராமம் ஒன்று கொடுக்குறேன், ஐயூர்னு கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா புலையன் உதாரணத்துக்கு நான் ஐம்பதுன்னு கொடுக்குறேன். உட்பிரிவு பார்த்தீங்கன்னா நான் ஒன் ஏன்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு இந்த கேப்சாவை நான் டைப் பண்ணுற பாருங்கள், என்ன காட்டுதுன்னு பாருங்கள். Z eight three P six D இந்த கேப்சாவை என்டர் பண்ணதுக்கப்புறம் நான் சப்மிட் கொடுக்குறேன் பாருங்கள். எஃப்எம்பி எஃப்எம்பி மேப்பு வந்துருச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், Ariyalur, Andimadam, Aiyur, survey number, hectare, scale. உதாரணத்துக்காக இந்த நான் சர்வே நம்பர் கொடுத்துருக்கேன், யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம், மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. பாருங்கள், சைன்டு பை தாசில்தார் அப்ரூவ்டு கொடுத்துருக்கு கொடுத்துருக்காங்க, கியூஆர் கோடும் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம பிரிண்ட்டும் கொடுத்துக்கலாம். பாருங்கள், ஓரியன்டேஷன் போர்ட்ரேட்டாக லேண்ட்ஸ்கேப்பாக அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ லேண்ட்ஸ்கேப்புனா லேண்ட்ஸ்கேப் மாதிரிக்கும் பேஜ் மாதிரிக்கும் சைஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இது ஃப்ரீ தான். நம்ம இப்போ டவுன்லோட் பண்ணுறோம் பாருங்கள், டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த இடத்துல போய் கொடுத்தோம்னாக்கா இது டவுன்லோட் ஆகிக்கும், இங்கே டேரெக்டாக பிரிண்ட்டு போய்க்கும். ஸோ இதில் டவுன்லோட் காட்டுது பார்த்தீங்களா, டவுன்லோடு. இதை ஃப்ரீ டவுன்லோடு நான் சொன்னது. இந்த எஃப்எம்பி வந்து ஃப்ரீ டவுன்லோடு. ஆனால் வில்லேஜ் மேப் நீங்கள் டவுன்லோட் பண்ணணுன்னா அது கண்டிப்பாக நீங்கள் பணம் கட்டி தான் வாங்கணும், பெய்டு. இது வில்லேஜ் மேப்பும் பிளாக் மேப்பும் வந்து அது பெய்டு தான், இதுதான் ஃப்ரீ. பாருங்கள், இப்போ அரசு புறம்போக்கு நில விவரத்தை நம்ம அதில் பார்த்துக்கலாம். நம்ம வில்லேஜில் இருக்கிற அரசாங்க இடம் எங்கெல்லாம் எதுன்னு நம்ம பார்த்துக்கணுன்னாக்கா நம்ம அதில் பார்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் கோயம்புத்தூர் நான் கொடுக்குறேன், தாலுக்கா கொடுக்குறேன், கிராமம் கொடுக்குறேன், உட்பிரிவெண் அப்படின்னு சொல்லி நம்ம ஏதோ ஒன்று கொடுப்போம், அஞ்சுன்னு கொடுப்போம். கேப்சாவை டைப் பண்ணலாம், டிஎம்பி டிசி ஃபைவ். இப்போ நம்ம சப்மிட் பண்ணலாம்.
வந்து சர்வே நம்பர் தப்புன்னு வருது. நாம் அதை ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு வேறு ஒன்று பார்ப்போம். பாருங்கள், கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் வடக்கு கிராமம் ஒன்று கொடுத்துட்டேன். இப்போ சர்வே நம்பர் நான் கொடுக்குறேன், நானூற்றம்பத்தெட்டுன்னு ஒன்று கொடுக்குறேன். உட்பிரிவு வந்து மூணுன்னு கொடுத்துருக்கேன். இப்போ கேப்சாவை டைப் பண்ணுறேன், M eight E H Z W. இப்போ நான் அதை சப்மிட் பண்ணுற பாருங்கள். பார்த்தீங்களா, இது ஒரு அரசாங்க நிலம். கோயம்புத்தூரில் இந்த சர்வே நம்பர் ஒரு அரசாங்க நிலம்னு சொல்லி கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. ஸோ நம்ம வில்லேஜில் இருக்கிற லேண்டு வந்து எது எது கவர்மெண்ட் லேண்டுங்கிறத வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒவ்வொரு பக்கத்துக்கு லிங்க் கொடுத்துருக்காங்க. முகப்பு பக்கம் இந்த வலைதளத்தை பற்றி பாருங்கள். திரை வாசகர் திரை வாசகர் அப்படி என்னன்னாக்கா இந்த வந்து நம்ம டவுன்லோடு பண்ணிக்கலாம். அதை இதை நம்ம டவுன்லோடு பண்ணிட்டோம்னாக்கா இது வந்து நம்ம கம்ப்யூட்டர் வந்து அதை வாசித்து கொடுக்கும், வாய்ஸாக கொடுக்கும். இது ஃப்ரீ தாங்க, டவுன்லோட் பண்ணிக்கலாம். பாருங்கள், டவுன்லோட் பண்ணிக்கிற லிங்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாண்டு பெருசு பண்ணுறது, நார்மல் பாண்டு ஸ்மால் பண்ணிக்கலாம், சின்னது பண்ணிக்கலாம். இது இங்கிலீஷ் லெவலையும் மாற்றிக்கலாம் இந்த பேஜை பாருங்கள்.